வணக்கம், Praise the Lord. ஒரு தாய் மக்கள் உதவும் கரங்கள் எனது அன்பான உறவுகளே, பாஸ்கா பண்டிகை, ஈஸ்டர் சண்டே என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். இப்போ உயிர்த்த திருநாள் என்று சொல்லுவாங்க தமிழில். இயேசுவானவர் உயிர்த்தெழுந்த திருநாளை கொண்டாடி இன்று மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு வந்து நான் சர்ச்சுக்கு போயிட்டு வந்தேன். இன்றைக்கு வந்து வாசகம், பைபிள் வாசகம் என்ன சொன்னது என்றால், இயேசுவானவர் இந்த உலகத்தில் இருக்கும்போது தன் சீசர்களுடன் பகிர்ந்து கொண்டு எல்லாமே தெரிந்து சீசர்களுக்கு அவர் இறந்து போய் உயிர்த்தெழுந்தும் அந்த சீசர்களுக்கு தெரியும் தான் இயேசுவானவர் என்று தெரியும், இவர் உயிர்த்தெழுந்தார் என்று தெரியும். ஆனால் அவர்கள் அவர் மேல் நம்பிக்கை வைக்கவில்லை. எதற்காக நான் இதை சொல்கின்றேன் என்றால், நாம் சர்ச்சுக்கு போகிறோம், பூசை காண்றோம், அதே மாதிரி திவ்ய நற்கருணையும் பெறுகின்றோம். ஏதோ சர்ச்சுக்கு போனோம், ஞாயிற்றுக்கிழமை பிள்ளைகளை கூட்டிகிட்டு போனோம். அப்படி போன பிற்பாடு, அதை செய்த பிற்பாடு நாம் உண்மையான கத்தோலிக்கியர்களாக இருக்க முடியாது. விசுவாசம் என்பது கட்டாயம் வேணும். விசுவாசம் என்பது கட்டாயம் இல்லை என்று சொன்னால் நாம் சர்ச்சுக்கு போயிட்டு நற்கருணை பெற்றோ பிரசங்கத்தை கேட்டோ வேலையில் கடமைக்கு நாம் சர்ச்சுக்கு போயிட்டு இறைவனை முழுமையாக விசுவசிக்கவில்லை என்றால், அந்த இறைவனுக்கு பயந்து நடக்கவில்லை என்றால் நாம் உண்மையான கத்தோலிக்கர்கள் அல்ல. ஐந்து வேளை தொழுது விட்டு அல்லாவுக்கு பயப்படாதவர்கள் அவர்கள் மனிதர்கள் அல்ல. பகவானுக்கு பூஜை செய்துவிட்டு அவனுக்கு பயப்படாமல் இருந்தால் அவர்கள் உண்மையானவர்கள் அல்ல. இறைவனுக்கு கட்டுப்பட்டு இறைவனுடைய வார்த்தைகளின்படி நடக்கின்றவர்களுக்கே அந்த பயம் இருக்கும். இன்னொருவருடைய துக்கத்தில் கலந்துக்கிடுவாங்க. அதே மாதிரிக்கு அநியாயங்கள் செய்வதை ரொம்ப மனசுக்கு கேட்காது அவங்களுக்கு. அவங்க செய்ய மாட்டாங்க அநியாயங்கள். யார் ஒருவர் இறைவனை சரியாக பின்பற்றுகின்றார்களோ அவர்கள் ஒரு நாளும் அநியாயம் செய்ய நினைக்க மாட்டார்கள். இதில் நான் சொல்ல வரதை மட்டும் நீங்கள் கேளுங்க. இந்த சகோதரி சொல்கிறத பாருங்கள். நான் ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு தாரேன், அந்த வாய்ஸ் ரெக்கார்டை நீங்கள் கேளுங்க.
6 மந்த் வந்து அவங்க வந்து அதை வச்சுக்கிட்டே இருந்து நாங்கள் ஒரே கேட்குறப்போ எல்லாம் நாளைக்கு போடுறேன், இந்த இன்னும் கொஞ்சத்துக்குள்ளே போடுறேன் அப்படியே தான் சொல்லிட்டு இருந்தேன். அப்போ ஒரு 3 மாதம் அவங்க தராமலே இருக்கிறப்போ நாங்கள் கொஞ்சம் ஓவராக கேட்க தொடங்கிட்டோம். அதோடு அவங்க வந்து அநியாயம் செய்ய தொடங்கிட்டாங்க. அப்படின்ட்டு அடிக்கிறது, சாப்பாட்டு விஷயங்கள், அந்த மாதிரி நிறைய அநியாயம் செய்ய தொடங்கினேன். சின்ன சின்ன மிஸ்டேக் எல்லாம் பெருசு பண்ணுற அந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஒன்று போய்த்து.
பிரச்சனை ஒன்று வந்துச்சு அப்படின்னு சொன்னா அவங்க வீட்டு புள்ள வந்து அந்த நெருப்பு வச்சு விளையாடிட்டு இருந்துச்சு. நெருப்பு வச்சுட்டு விளையாடிட்டு இருக்கும்போது அந்த நெருப்பு வந்து ஒரு 3 மாசம் அவங்க தராமலே இந்த போர்டு, அந்த ஏர்போர்ட் போகிற அந்த போர்டு வரக்குள்ள நான் கண் நீங்கள் எங்கே கூட்டு போகிறேன், ஏர்போர்ட்டுக்காக கூட்டு போகிறதுக்கும் மோனி உங்களை நாட்டுக்கு அனுப்ப போகிறேன் அப்படின்னு நான் சொன்னது. அது இப்போ நான் சொன்னேன், நீங்கள் எங்களுக்கு 6 மாதம் சம்பளம் தரீங்க, அப்போ அதை எப்போ தாரேன், நான் ஏர்போர்ட்டுக்குள்ளே வச்சு தாரேன்னு சொல்லி தான் கூட்டு வந்தேன். நான் அப்பயும் ஏர்போர்ட்டுக்குள்ளே வரவே இல்லை. நான் என்ன பிரச்சனை தான் பண்ண காசு தர சொல்லி அதுக்கு பிறகு தரவே இல்லை. அவர் வந்து போலீஸ் அதால் அவர் உள்ளுக்கெல்லாம் கதைச்சு அதை இது செஞ்சு எங்களை எப்படியோ உள்ளுக்கெல்லாம் அவர் அனுப்பி விட்டாரு. எங்களுக்கு வெளியே வரணும்.
இரண்டு சகோதரிகள், எமது இலங்கையை சேர்ந்த இரண்டு இஸ்லாமிய சகோதரிகள் பணிபுரிந்து கொண்டிருக்கின்றார்கள் குவைட்டில். இவங்களுக்கு வந்து 1.5 வருட காலம் அவங்க வேலை செய்திருக்கிறாங்க. 9 மாதம் சம்பளத்தை எப்படியாவது கேட்டு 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 வாங்கியிருக்கிறாங்க. 6 மாத சம்பளம் இரண்டு சகோதரிகளுக்கும் கொடுக்கவில்லை. சாப்பாடு இல்லை, சரியா? அந்த அவ்வளவு கொடுமைகள் உள்ள. அப்போ அந்த சம்பளம் கேட்க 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 ஒன்றுமே ஆன்சர் இல்லை. இந்த இரண்டு சகோதரிகளையும் வந்து ஒன்றுமே சொல்லாமல் காரில் ஏற்றி கொண்டு போயிட்டு போட்டிருக்கிற யூனிஃபார்மோட கொண்டு போயிட்டு ஏர்போர்ட்டில் ஏற்றி விட்டுட்டாங்க. 6 மாதம் சம்பளம் கொடுக்காம. இதுக்கெல்லாம் எப்படி இவங்க பதில் சொல்லுவாங்க? இவங்கள் இறைவனுக்கு பயந்தவர்களா? இவர்கள் 5 வேளை தொழுகின்றவர்களா? இதுக்கு வந்து எங்கே போயிட்டு இவங்க பதில் சொல்லுவாங்க? சொல்லுங்க பார்ப்போம். அப்போ இந்த சகோதரி இன்னைக்கு எனக்கு மெசேஜ் அடிச்சிருக்கிறாங்க. சரியான கஷ்டமான சகோதரிகள் இரண்டு பேருமே. பாஸ்போர்ட் கோப்பியும் போட்டு மெசேஜும் அடிச்சிருக்கிறாங்க எனக்கு, அக்கா எப்படி சரி இந்த காசை எடுத்து தாங்கண்டு. எனது அன்பான உறவுகளே, நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டால், இந்த காசு நான் கால் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னேன். கால் பண்ணுறேன், அந்த எம்ப்ளாயர்கிட்ட நம்பர் இருக்குது, நான் கால் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னேன். ஆனால் 100% சொல்ல முடியாது இந்த காசு கிடைக்குமா என்பது. ஏன்னு கேட்டால், நாம் எதையும் சாதிக்க முடியும் இந்த நாட்டில் இருக்கக்குள்ள தான். நீங்கள் அனைவரும் நல்லா அலர்ட்டாக இருங்க. நான் எத்தனையோ வீடியோக்கள் உங்களுக்கு போட்டிருக்கிறேன். அலர்ட்டாக இருங்க. இந்த நாட்டில் இருந்து மட்டும்தான் நம்மளுக்கு எதையும் சாதிக்க முடியும். அந்த நாட்டுக்கு இப்போ சொப்ப அடித்து அனுப்பி விட்டானா அதோ சரி தான். உங்களுக்கு தெரிஞ்ச விடயம் ஒன்று, ஒரு சகோதரியை வந்து கற்பழித்து அவள் கற்பமாகி, இந்த குவைட்டில் கற்பமாகி அந்த அந்த மேடம் தெரிஞ்சுக்கிட்ட பிற்பாடு அந்த பிள்ளையை கொண்டு போயிட்டு அபோர்ஷன் பண்ணி உடனடியாக டிக்கெட்டை வாங்கி கொண்டு போய் ஏர்போர்ட்டில் விட்டுட்டாங்க. அந்த பிள்ளைக்கு அதிகமான இரத்தப்போக்கு. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, எல்லாத்துக்கும் நான் போட்டிருப்பேன் முன்னுக்கு. சருப்பான் பிரதருடைய வீடியோலையும் இருக்குது, அதை போய் பார்க்கலாம், உங்களுக்கு யூடியூப்லேயும் பார்க்கலாம். அதிகமான இரத்தப்போக்கில் ஏர்போர்ட்டில் கொண்டு போய் விட்ட பிற்பாடு அந்த இடத்துல அந்த புள்ள மயக்கம் போட்டு விழுந்து போலீஸால் வந்து அந்த புள்ளைய பார்த்து என்ன எவிடம்னு கேட்ட பிற்பாடு இந்த புள்ள வந்து அந்த நேரத்தில் யாருக்கிட்டையோ சொல்லி அந்த புள்ள இந்த விஷயங்களெல்லாம் சொல்லியிருக்கு. என்னைய வந்து கற்பழித்து நான் கற்பமாகி என்னைய கற்பத்தை கரைச்சி மருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்து கரைச்சி என்னைய ஆஸ்பத்திரியில் கண்டு வச்சு என்னைய இப்போ இங்கே அனுப்புகிறாங்க அப்படின்னு அந்த புள்ள ரத்த வெள்ளத்தில் இருந்திருக்குது. பிறகு எம்பசிக்கு தெரிவித்து, நம்மளுடைய இலங்கை எம்பசிக்கு தெரிவித்து எம்பசி எடுத்து எல்லா காரியங்களும் முடித்து நஷ்டீடெல்லாம் வாங்கி கொடுத்து தான் அனுப்புனாங்க. நீங்கள் யாராவது உங்களுக்கு சம்பளம் கொடுக்கலையா, உங்களுக்கு அநியாயம் பண்ணியிருக்கிறாங்களா, இல்லை அவங்க யாரும் கற்பழித்து வந்து உங்களை வந்து நீங்கள் கற்பமாக இருக்கும்போது ஏர்போர்ட்டில் கொண்டு போய் விடுறானுங்களா? ஏர்போர்ட்டில் இருக்கிறாங்க போலீஸ், ஏர்போர்ட்டில் இருக்கிறாங்க போலீஸ். உங்களுக்கு அந்த போலீஸ் மூலமாக அணுக முடியும். எனக்கு இப்படி ஒரு அசாதாரணம் நடந்திருக்கு, உங்களுக்கு பாச தெரியலையா, யாரையாவது கூப்பிடுங்க, தமிழ் தெரிஞ்சவங்களை கூப்பிடுங்க, சிங்களம் தெரிஞ்சவங்களை கூப்பிடுங்க, சொல்லுங்கள் எனக்கு இப்படி பிரச்சனைன்னு சொல்லிட்டு உடனடியாக அவங்க தொடர்பு கொண்டு உங்களை பலாத்காரமாக அனுப்ப முடியாது. உங்களை தொடர்பு கொண்டு பேசும்போது நம்மளுடைய எம்பசியை நாடுவாங்க. அவங்க எம்பசி கட்டாயம் வரும், அந்த இடத்துக்கு கட்டாயம் வரும். இந்த கற்பமாகி அந்த இரத்த போக்கில் உள்ள அந்த சகோதரிக்கும் அப்படித்தான் தெரிவித்தவுடன் அந்த எம்பசியால் வந்தாங்க. ஆகையால் தெரிவித்தவுடன் உடனே வருவாங்க. உடனே வந்து அதுக்கு பிற்பாடு அவங்களுக்கு உள்ள இதுகளை செய்து கொடு. உங்களுக்கு தெரியும், அந்த நயனா என்ற சகோதரியை சவுதி நாட்டில் தன் குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்கவில்லை என்று உயிருடன் பெட்ரோலை ஊற்றி கொளுத்தினவர்கள் என்று நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க எல்லாரும். ரொம்ப அதிசயமாக இருக்குல்ல? இதுதான் கடவுளுக்கு கட்டுப்பட்டவன் செய்ய மாட்டான் இப்படி. 5 வேளை தொழுது அல்லாவை தழுகின்றவன், இறைவனை தழுவுகின்றன், இறைவனுக்கு கட்டுப்பட்டவன் ஒரு நாளும் செய்ய மாட்டான். உயிரோட பெட்ரோலை ஊற்றி கொளுத்தி அந்த மாதிரி செய்யும்போது அந்த பொண்ணுக்கு எங்களோட எம்பசி வச்சு வழக்கு போட்டு செய்து கொண்டு இருக்கும்போது இந்த பெண்ணால் இருக்க முடியலை. அங்கே அந்த கேஸு நடக்க மட்டும் இருக்க முடியலை. இப்போ நான் இலங்கைக்கு போகணும், எனக்கு இந்த கேஸு வேணாம். கிட்டத்தட்ட 35 லட்சம் கிட்ட அந்த பிள்ளைக்கு கிடைச்சிருக்கும்.
பெரிய ஒரு காசு ஒன்று கிடைச்சிருக்குது அந்த பிள்ளைக்கு. ஏன்னா உயிரோட பெட்ரோலை ஊற்றி ஒருத்தரை கொலை இந்த மர்டர் பண்ணுறதுக்கு தான் அவங்க செஞ்சது. ஸோ அதனால் வேண்டி அது பெரிய ஒரு கேஸு. அந்த கேஸை எடுத்துட்டு எனக்கு எப்பா எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த போயிட்டு இலங்கையில் இப்போ நயனா என்ற சகோதரி பிச்சை எடுக்கிறாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, வலைத்தளத்தில் யூடியூப்ல எல்லாம் இருக்குது. இதுக்கு யாரும் பதில் சொல்ல முடியாது. ஆகையால் உங்களுக்கு என்ன நடந்தாலும் இந்த நாட்டு உள்ளே இருக்கும்போதே நீங்கள் எல்லாத்தையும் விசாரித்து அதுக்கு தகுந்த முடிவு எடுத்துட்டு தான் நீங்கள் போகணும். நாடுங்க, எங்களை மாதிரி ஆடுகளை எந்த நேரம் சொல்லுங்கள். வாங்க, லைவுக்கு மூலமாக வாங்க, வந்து சொல்லுங்கள். உங்களோட ஃபுல் விஷயங்களை எழுதுங்க எனக்கு. அப்போ நான் வாசித்து.